Bethel Shalom Ministries.
கர்த்தருடைய வார்த்தையானது தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. யாராலே அருளப்பட்டதாம் இந்த வேத வார்த்தைகள்? தேவ ஆவியானவரினால் கொடுக்கப்பட்டது. அந்த வார்த்தை என் நோக்கத்தில் கொடுக்கப்பட்டது, அதை பார்த்தோம். அடுத்து இந்த வார்த்தையை எப்படி கையாள வேண்டும், எப்படி அந்த வாழ் வார்த்தையை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் ஊழியக்காரர்கள் என்பதையும் பார்த்தோம். அதை தொடர்ந்து இரண்டாவது தீமோத்தேயு மூன்றாவது அதிகாரத்திலே நாம் வாசித்தோம். இன்றைக்கு நான்காவது அதிகாரம் மூன்றாவது வார்த்தை நான்காவது வார்த்தையிலே கர்த்தர் எதை குறித்து பேச விரும்புகிறார்? இந்த இடத்துல தேவ ஆவியானவர் சபைக்கு கொடுக்கிற சப்தம் என்ன, சபைக்கு எதை பேச விரும்புகிறார், உங்களுக்கும் எனக்கும் அவர் பேச இருக்கிற காரியம் என்ன என்பதை குறித்து இந்த காலையிலே தியானித்து நாம் செல்ல வேண்டும். ஆத்துமாவும் ஆவியும் பலப்படும்படியாக அவர் கிரியை செய்வாராக. இப்போ இந்த வசனத்தை படிக்க கேட்கலாம்.
ஏனென்றால் அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல் செவித்தின உள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைக்கேற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாக சேர்த்து கொண்டு சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும்.
அப்ப முதலாவது இதில் காண்பித்து கொடுக்கப்படுகிறது, இது பவுல் எழுதுகிற ஒரு கடிதம். இந்த கடிதத்தை எழுதும் பொழுது அப்போஸ்தலர் பவுல் பெரிய ஊழியத்தை செய்து தன் ஓட்டத்தை பரிசுத்தமாக நேர்த்தியாக ஓடி முடிக்கிற ஒரு மனுஷனுடைய கடைசி நாட்களிலே, கடைசி மூச்சு தருவாயிலே இந்த கடிதத்தை அவர் எழுதுகிறார். இதன் பின்பாக வேத ஆராய்ச்சி, வேத வரலாற்று சொல்லுகிறது, அவருடைய ஆத்மா ஆவியானது தேவ சமூகத்திலே சென்று விட்டதுக்குரிய, அதனால தான் அவர் ஒரு சிட்சை உபத்திரவத்தின் இருந்து கொண்டு இந்த கடிதத்தை எழுதுவதாக இருக்கிறது. ஆனாலும் முதலாவது இதில் எழுதப்பட்டிருக்கிறது, நன்றாய் கவனிக்க வேண்டும். முதலாவது என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஆரோக்கியமான உபதேசத்தை. அப்ப முதலாவது ஆரோக்கியமான உபதேசம். பல உபதேசங்கள் இருக்கிறது, இதிலே இங்கே சொல்லப்படுகிறது ஆரோக்கியமான உபதேசம். அப்ப தேவன் இந்த இடத்துல காண்பித்து கொடுக்கிற முதலாவது காரியம் என்னவென்றால் ஆரோக்கியமான உபதேசம். நம்ம பார்ப்போம், நம்மளுடைய சரீரத்தில் நோய்வாய்ப்பட்டு விட்டால் அதற்கு ஆரோக்கியத்திற்கு பல காரியங்களை செய்கிறோம். மாத்திரை மருந்துகள் அல்லது எத்தனையோ மருத்துவ நிமித்தமாக அதை சரி செய்ய விரும்புகிறோம். அதே போல இங்கே சொல்லப்படுகிறது ஆரோக்கியமான உபதேசம். அப்ப ஆரோக்கியமான உபதேசம் என்றால் என்ன? அது எதற்காக, அது எதற்கு தேவை? மூன்றாவது, அது என்ன செய்கிறது? கவனித்துக் கொள்ள வேண்டும். ஆரோக்கியமான உபதேசம் ஏன், எதற்காக, அது என்ன செய்கிறது? அதைத்தான் நாம் கவனிக்க வேண்டும் இந்த காலையிலே. அப்படி என்றால் இந்த ஆரோக்கியமான உபதேசம் மாம்சத்துக்கு உரியதாக இங்கே பேசப்படவில்லை, மாம்ச சிந்தைக்கு உரியதாக பேசப்படவில்லை. ஆவியின் சிந்தையிலே ஆரோக்கியமுள்ள உபதேசத்தை குறித்து பேசுகிறார். ஏனென்றால் மாம்ச சிந்தைக்கு இந்த ஆரோக்கியமான உபதேசம் எதை கொண்டு வருகிறதாம்? படிக்க கேட்கலாம். ரெண்டு கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வார்த்தை.
நான் உங்களை துக்கப்படுத்தினால் என்னாலே துக்கமடைந்தவனே அல்லாமல் எவன் என்னை சந்தோஷப்படுத்துவான்?
சபையை நீங்கள் நன்றாய் கவனிக்க வேண்டும். இந்த இடத்துல பவுல் சொல்லுகிற ஒரு வார்த்தை, நான் உங்களை துக்கப்படுத்தினால் என்னால் துக்கம் அடையான இல்லாமல் எவன் என்னை சந்தோஷப்படுத்த முடியும்? அல்லேலூயா. இதுதான் ஆரோக்கியமான உபதேசத்துக்குரிய வார்த்தையை நம்ம பார்க்கும் பொழுது, இங்கே முதலாவது ஆரோக்கியமான உபதேசம் என்னத்தை கொண்டு வருகிறது சொல்லுங்க? ஆரோக்கியமான உபதேசம் எதை தருகிறது? நம்மளுக்கு துக்கத்தை கொண்டு வருகிறது. ஆரோக்கியமான உபதேசம் எதை தருகிறது? எனக்கு துக்கத்தை தருகிறது. எதில் தருகிறது? மாம்ச சிந்தையில் தருகிறது. ஆனால் ஆத்துமா ஆவிக்கு அது பலனுள்ளதாக இருக்கிறது. அது அதை தேற்றி ஆற்றி தேவ சமூகத்தில் கொண்டு செல்வதற்கு இந்த உபதேசங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறது என்று பவுல் சொல்லுகிறார். இங்கே பவுல் சொல்லும்போது சொல்லுகிறார், என்னாலே துக்கம் அடைந்தவனே அல்லாமல் வேறு யார் என்னை சந்தோஷப்படுத்த முடியும்? என்னை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு நபர், கர்த்தருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பவுல், நேர்த்தியும் உண்மையுமாக செய்கிற ஒரு ஊழியத்தை பிரசங்கியான ஒரு பவுல் சொல்லுகிறார், என் உபதேசங்கள், என் வார்த்தைகள் தேவனிடத்திலிருந்து வருகிறது. அவ்வேறுபட்ட வார்த்தைகளை கேட்கிற நீங்கள் துக்கம் அடையும் பொழுது அதிலே நான் சந்தோஷப்படுகிறேன் என்று சொல்லுகிறார். நம்ம தவறா எடுக்கக்கூடாது. அதுதான் ஒரு உண்மை உண்மையும் உத்தமமான ஊழியனின் ஒரு உபதேசம். தன்னை குறித்து தன் லாபத்திற்காக, தன் செயலுக்காக, மக்களை பிரியப்படுத்த ஏதாவது ஒரு காரியத்திற்காக அவர் நினைக்கவில்லை. கர்த்தரை பிரியப்படுத்த, கர்த்தருடைய அன்பிலே நிலைத்திருக்க, அவர் சொல்லுவதை கேட்டு மக்களுக்கு அறிவிக்கும்படியான ஒரு நேர்த்தியான உபதேசியாக அவர் சொல்லுகிறார், என்னாலே என் வார்த்தை, என் உபதேசங்களை கேட்டு, கர்த்தர் கொடுக்கிற அந்த உபதேசத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அதை கேட்டு ஒருவன் துக்கம் அடையும் பொழுது அதனால் நான் சந்தோஷப்படுகிறேன். ஏனென்றால் அந்த துக்கம் நன்மைக்குரிய துக்கமாக இருக்கிறது. அல்லேலூயா. அது தீமைக்குரிய துக்கம் அல்ல. அதுதான் இங்கே பவுல் சொல்ல விரும்புகிறார். பேதுருவை நம்ம பார்க்கிறோம். நன்றாய் கவனிங்க. ஒரு பேதுருவை குறித்து அநேக காரியங்களை பிரசங்கித்தாலும் இந்த இடத்துல பேதுரு, இயேசுவோடைய சீசனான இந்த பேதுரு, இயேசு ஒரு இடத்துல இருக்கும் பொழுது பேதுரு வர்றாரு. வந்து நின்று சொல்றாரு. மத்தேயு பதினாறுல பார்த்தோம்னு சொன்னா, அப்பொழுது பேதுரு அவரை தனியே அழைத்து கொண்டு போய், இருபத்தி ரெண்டாவது வசனத்தை பாருங்கள், நான் படிக்கிறேன். அப்பொழுது பேதுரு அவரை தனியே அழைத்து கொண்டு போய், இயேசுவை தனியே அழைத்து கொண்டு போய், ஆண்டவரே, இது உமக்கு நேரிடக்கூடாதே, இது உமக்கு சம்பவிப்பதில்லை என்று அவரை கடிந்து கொள்ள தொடங்கினான். பேதுரு இயேசுவை அழைத்து கொண்டு போய் தனியை கூட்டிட்டு போறாரு. தனியை தள்ளி கூட்டிட்டு போய் ஒதுக்கமா, ரபி, இது உங்களுக்கு நேரிடக்கூடாது, இப்படியெல்லாம் நீங்க பேசக்கூடாது, இது என்ன வார்த்தை, என்னத்தை சொல்லிட்டு இருக்கிறீங்க தேவையில்லாம அப்படின்னு சொல்லி ஆண்டவரை கடிந்து கொள்கிறானா. கடிந்து கொள்றான்னா திட்டுறான்னு அர்த்தம். அப்பொழுது இயேசு என்ன சொல்றாரு? அப்பாலே இப்போ சாத்தானேன்றார். அப்பதான் அந்த வார்த்தையை பயன்படுத்துறார். என்ன ஏசப்பா அங்க பிரசங்கம் பண்ணினாருன்னா, நாட்கள் வருகிறது, நான் மரித்து உயிர்த்தெழுவேன், இது உங்களுக்கு நன்மையான செயல், என் மரணமானது உங்களை என்ன செய்ய போகிறது, பாவத்திலிருந்து எடுத்து பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு பெரிய ஒரு காரியத்தை குறித்து அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஒரு உலக மாற்றத்தை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறார். மக்களின் ரட்சிப்பை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறார். பாவ பிடியில் இருக்கிற ஜனங்கள் விடுதலையாகி பரலோகத்தில் தேவனோடு இணைக்கப்படுவதை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் இந்த பேதுரு அவரை கூட்டிட்டு போய், இப்படியெல்லாம் நீ பேசாதப்பா, இது என்ன பேச்சு, இது சரியா பேசுறீங்களா, தேவையெல்லாம் பேசிக்கிட்டுன்னு சொல்லி திட்டிட்டு கடிந்து கொள்கிறார். அப்பதான் ஆண்டவராக இயேசு சொல்லுகிறார், அப்பாலே போய் சாத்தானே. இப்போ நீங்களே எடுங்க, ஒரு ஊழியக்காரர் இருக்கிறார், நானே இருக்கிறேன். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஒரு ஆலோசனை கொடுக்குறீங்க, உடனே இவ்வளோ பேர்த்துக்கு முன்னால் அப்பாலே போய் சாத்தானா, நீங்கள் சபையை விட்டு போகிறது மட்டும் இல்லை, என்னைய பெரிய ஒரு உங்கள் வாழ்க்கையிலே மிகப்பெரிய எதிரியாக என்னைய பார்ப்பீங்க. உங்கள் குடும்பத்தை காட்டிலும் உங்கள் நண்பர்களாக எல்லாத்தையும் காட்டிலும் நான் பெரிய பெரிய எதிரியாயிரும். ஆனால் அந்த இடத்துல அவமானப்பட்ட பேதுரு, அப்போ அந்த பேதுருவோட இருதயம் எப்படி இருக்கும்? அவர் நன்மையை தானே சொல்றாரு, நீங்கள் சாகக்கூடாது, நீங்கள் இருக்கணும். என்ன ஒரு நன்மையான காரியத்துக்கு அவர் திட்டுறாரு. ஆனால் ஆண்டவர் இங்கே அவரை பார்த்து கடிந்து கொள்கிறார் மீண்டும். அப்ப கவனிக்கணும், இந்த இடத்துல இந்த அவமான பேச்சை கேட்டுக்கொண்டு பேதுரு அதோட ஓடி இருக்கணும். ஆனா பேதுரு அப்படி செய்யலை. உட்கார்ந்து யோசித்து பார்க்கிறான். நன்மைக்குரிய காரியத்தை சொல்லியிருக்கிறார். இந்த மிக துக்கமான விஷயம், நம்ம சாதாரணமாக பேசிட்டு போயிடுறோம். நல்லா யோசிங்க, ஒரு நாலு பேர்த்துக்கு முன்னால் பேசிட்டு இருக்கும்போது ஒருத்தரை வந்து ஒரு ஒரு தகாத அல்லது ஒருத்தரை இறக்கியோ அல்லது வேதனைப்பட கசப்பான வார்த்தையை அவருக்கு சொல்லுவோமானால் அவர் இருதயம் எப்படி இருக்கும்? நன்றாக யோசிச்சு பாருங்க. அப்போ இங்கே பேதுரு எவ்வளோ வேதனைப்படுவார், எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார். இதுதான் துக்கம், பயங்கர துக்கம். இந்த துக்கத்தை குறித்து தான் அங்கே என்ன பண்றாரு, உபதேசம் பண்றாரு. யாரு? பவுல் சொல்லுகிறார், என்னாலே துக்கம் அடையாதவன் எவனும் என்னை சந்தோஷப்படுத்த முடியாது. அல்லேலூயா. அதுதான் அவர் சொல்ற உபதேசம். அப்ப இங்க பேதுரு என்ன செய்கிறார் என்றால், இதை கேட்டுக்கொண்டு தன்னை சரி செய்து பார்த்து ஆராய்ந்து இயேசுவை விட்டு போகவில்லை. அநேகர்கள் இயேசுவை விட்டு ஓடிவிட்டார்கள். அப்பா இவர் போதனை வேற மாதிரி இருக்கு, நாங்க வந்தது அப்பத்துக்கும் ஆசீர்வாதங்களுக்கும் இதுக்காக சுகத்துக்காக, இது போக போக வேற மாதிரி இருக்குன்னு சொல்லி அநேகர்கள் ஓடினது மட்டுமல்ல, அநேக சீசர்கள் அவரை விட்டு ஓடி. அதுதான் ஏசப்பா சொல்றாரு, நீங்கள் எல்லாம் நீங்களும் என்னை விட்டு ஓட மனதாய் இருக்கிறீர்களா கேட்கிறார். ஏன்னா நிறைய பேர் ஓடிட்டாங்க, அதான் உண்மை. கண்டிப்பாக அதுதான் நடக்கும். ஏன்னா ஆனா அது நன்மைக்குரிய காரியமே ஆக தீமைக்குரிய காரியம் அல்ல. அதிலே பாருங்க, நான்காவது வசனத்தை கவனிப்போம். அப்ப முதலாவது நம்ம பார்த்தோம் ஆரோக்கியமான உபதேசம். இந்த உபதேசத்துக்கு கீழே நம்ம காண்கிறோம் என்னவென்றால், ஆரோக்கியமான உபதேசம் எதை கொண்டு வருகிறது? துக்கத்தை கொண்டு வருகிறது. கரெக்ட், துக்கத்தை கொண்டு வருகிறது. ரெண்டாவது, ஆரோக்கியமான உபதேசத்துக்குள்ள என்ன இருக்கிறதாம்? தேவனுடைய அன்பு இருக்கிறது. அல்லேலூயா. கர்த்தருடைய அன்பு இருக்கிறது, இரக்கம் இருக்கிறது. பாருங்க நாலாவது வசனத்தை
அன்றியும் நீங்கள் துக்கம் படும்படிக்கு எழுதாமல் உங்கள் மேல் நான் வைத்த அன்பின் மிகுதியை நீங்கள் அறியும்படிக்கே மிகுந்த வியாகுலமும் மன இடுக்கமும் அடைந்தவனாய் அதிக கண்ணீரோடே உங்களுக்கு எழுதினேன்.
பாருங்க. இப்ப இங்க பேதுருவை பார்த்தோம் நம்ம. முதலாவது பேதுரு எப்படி கடிந்து கொண்ட பொழுதிலும் அவர் என்ன செய்கிறாரு? அதை ஏற்றுக்கொண்டு அதை யோசித்து பார்த்து இயேசுவோடையே பயணித்து போவதை பார்க்கிறோம். ரெண்டாவது ஒரு சீசரை ஆண்டவர் கடிந்து கொள்கிறார். யார் தெரியுமா? யூதாஸ் காரியோத். யூதாஸ் காரியோத்தை இப்ப நம்ம வசனங்களில் படிக்க வேண்டாம், மேத்யூலையும் யோவான் பன்னெண்டாவது அதிகாரத்திலையும் எழுதப்பட்டிருக்கிறது. என்னன்னா, யூதாஸ் காரியோத் இருக்கும் பொழுது இயேசு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த நாட்களிலே அங்கே ஒரு ஒரு பெண்மணி வந்து அந்த தைலத்தை ஊற்றி என்ன பண்றா? அவர் சிரசிலே ஊற்றுகிறார், காலில் ஊற்றுறதெல்லாம் நம்ம படிச்சிருக்கிறோம். இதை ஊற்றும் பொழுது யார் யூதாஸ் காரியோத் என்ன சொல்றாருன்னா, முன்னூறு வெள்ளிக்காசு கூறிய இந்த தைலத்தை நீ வீணாய் செலவழிக்கிறாயே, இதை எடுத்து விற்று இல்லாத ஏழைகளுக்கு கொடுத்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி யூதாஸ் காரியோத்து நினைக்கிறான், சொல்லுகிறான், பேசுகிறான். இதை கேட்ட இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் உங்களோடு எப்பொழுதும் இருப்பதில்லை, தரித்திரரும் ஏழைகளும் உங்களோடு எப்பொழுதும் இருக்கிறார்கள். இதை கேட்ட மாத்திரத்துல வசனம் பார்ப்போமானால், அந்த மாத்திரம் அதை பேசிய உடனே யூதாஸ் என்ன செஞ்சான்? அந்த இடத்தை விட்டு நேரா போய் பரிசேயர் சதுசேயரோட ஜாயிண்ட் ஆயிட்டான். என்ன செஞ்சிட்டான்? அவங்களோட போய் கூட்டணி வச்சுக்கிட்டான். என்னன்னா, ஏன் இதே பேதுரு பேசி கடிந்து பேசும் பொழுது தான் நினைத்து பார்த்து சோதித்தறிந்து தன் அதை உணர்ந்தவனாக இயேசுவின் பின்னாலே அவன் செல்வதை பார்க்கிறான். இந்த யூதாஸ் காரியத்தானவன் இதை கேட்ட உடனே மாத்திரமே இயேசு இப்படி, ஏன்னா நான் நல்லது தானே சொல்றேன், நீங்க தானே ஏழைகளுக்கு கொடுங்கன்னு சொல்றீங்க, ஏழைகளை பாருங்க, இப்ப ரெண்டு இருந்தா ஒன்ன கொடுங்க, இப்படி எல்லாம் சொன்ன நீங்க அவ்வளவு காசை உங்களுக்கு வீணடிக்கிறாளே இவள், இதை நன்மைக்காக சொல்லும் பொழுது ஏன் என்னை கடிந்து கொள்வதன் காரணம் என்ன என்று சொல்லி இவன் அதை ஏற்றுக்கொள்ளாதவனாக என்ன செய்கிறான்? பரிசேயர் சதுசேயர்கள் என்ன செய்துகிறான்? அந்த மாத்திரம் அவர்களோடு கூட்டணி வைக்கிறான். வேத வசனம் அதை நம்மளுக்கு விளக்கி தெளிவாக சொல்லுகிறது. நான்கு சுவிசேஷ புத்தகத்திலும் இது தெளிவாக இருக்கிறது. அந்த மாத்திரத்தில் என்ன செஞ்சுட்டான் யூதாஸ் காரியோத்? அந்த இடத்தை விட்டு போயிட்டான். போய் அவர்களுடைய அந்நாட்களிலிருந்து இயேசுவை காட்டிக் கொடுப்பதற்கு வகை தேடி கொண்டிருந்தான். எந்நாட்களிலிருந்து இதை அவர் கடிந்து கொண்டதின் நிமித்தம். ஏன்னா இவனோட பார்வை எப்படி இருந்துச்சுன்னா, பணம், புகழ், பேரு, இவன் சேர்ந்தது நோக்கம் என்ன, இவனுடைய நோக்கம் வேறு. ஏன்னா பணப்பைய அவன் கையில தான் இருக்கு, அவனுடைய எண்ணங்கள் எல்லாம் அதை குறித்து இருக்கு. அப்ப அது வீணாகும் பொழுது அவன் என்ன செஞ்சிட்டான், இவர் லாக்கிப்பட மாட்டார், இவர் தேவையில்லாம எதையோ பண்ணிட்டு இருக்கார், சரி வராது, நம்ம போய் அவங்களோட சேர்ந்துக்குவோம், நம்மளுக்கு அவங்க தான் சரி. அப்போ அவங்க காசு தர்றேன்னு சொல்லிட்டாங்க. ஓ ரைட், ஒரு நன்மை கிடைக்குது நம்மளுக்கு, நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் இருக்கு, அவங்களும் பெரிய போதகர்கள், அவர்களும் பெரிய பிரீச்சர்கள், அவர்களோட சேர்ந்துட்டா நம்ம பெரிய ஆளாயிரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாத்திரத்தில் அவன் ஓடி அங்கே போய்விட்டான். இன்னொரு விஷயத்தை இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன். இந்த யூதாஸ் இதை செய்த பின்பாக இயேசுவின் அண்டையிலே அவன் கூட்டணியாக அவரை அவரை பின்பற்றுகிறதிலே அவன் வரவில்லை, மனது இல்லாமல் போய்விட்டான். அப்ப இங்கே தான் கடிஞ்சு இங்கே தான் நீங்க பார்க்கணும், ஆரோக்கியமான உபதேசத்தை ஏற்றுக்கொள்ள மனதில்லாதவனாக அவன் சென்று விட்டான். இப்ப ரெண்டாவது என்ன பார்த்தோம், இந்த ஆரோக்கியமான உபதேசத்துக்குள்ள என்ன இருக்குது, தேவனுடைய அன்பு இருக்கிறது. இங்கே தான் பாருங்க, பவுல் என்ன சொல்லுகிறார் அந்த வசனத்துல, படிச்ச வசனம் பாருங்க.
அன்றியும்
அன்றியும் நீங்கள் துக்கம்படும்படிக்கு எழுதாமல் உங்கள் மேல் நான் வைத்த அன்பின் மிகுதியாக, with tears, Paul wrote a letter with the tears, அதாவது கண்ணீரோடு எழுதுகிறாராம். டீப் லவ், ஆழமான அந்த அன்பின் நிமித்தம் இதை நான் உங்களுக்கு உபதேசிக்கிறேன், இதை எழுதுகிறேன். அப்ப அவ்வளவு அன்பு அவர்களை குறித்து வைத்ததுனால், அன்புனா சும்மா வாயில சொல்றது இல்லைங்க, ஆத்ம தாகம் உள்ள ஆத்மாவை குறித்து. ஏன்னா ஆண்டவரை பவுல் பார்த்துட்டாரு, கர்த்தருடைய ராஜ்யம் என்ன, பரலோகம் என்ன, இந்த பூமியானது என்ன. இந்த இப்போ கூட சங்கீதத்தில் அழகா ஒரு வார்த்தையை நம்ம படிக்க கேட்டோம். கணம் பொருந்திய ஜனங்கள் அவங்க நினைக்கிறாங்க நான் ஆண்டாண்டு காலமாக வாழுவேன்னு, ஆனால் இடையிலேயே போயிடுவோம், அந்த வாழ்க்கை விருதுன்னு சொல்லி அது தெளிவாக சொல்லுது. அப்போ பவுல் இவர்களை குறித்து அறிந்தவனாக இருக்கும் பொழுது ஒரு ஜனங்கள் படுகிற வேதனை, அவர்கள் எதற்காக ஓடுகிறார்கள், என்னத்தை நோக்கி அவர்கள் இலக்கு இருக்கிறது, அந்த ஆத்துமா வீணாய் போய்விடுமே, நித்திய ஜீவன் பெற வேண்டும் என்ற அந்த தாகத்தோடு அந்த அன்போடு இவைகளை அவர் ஆழத்தோடு கண்ணீரோடு வேதனையோடு எழுதுகிறார். அப்ப முதலாவது இது எதை கொண்டு வருகிற ஆரோக்கியமான உபதேசம்? துக்கத்தை. இரண்டாவது இதுல என்ன இருக்கிறது? தேவனுடைய அன்பு இருக்கிறது. மூன்றாவது காரியமாக பாருங்கள், ஞான நன்மை. ஒரு வசனத்தை படிக்க கேட்கலாம். ஒன்று கொரிந்தியர் ஒன்பது பதினொன்று
நாங்கள் உங்களுக்கு ஞான நன்மைகளை விதைத்திருக்க உங்கள் சரீர நன்மைகளை அறுத்தால் அது பெரிய காரியமா?
பாருங்க. என்ன பாருங்க, ஞான நன்மை. இந்த ஆரோக்கியமான உபதேசம் எதை கொண்டு வருகிறதாம்? ஞான நன்மையை கொண்டு வருகிறது. ஞான நன்மை என்றால் என்ன? கர்த்தருடைய வழி நடத்துதல், அவருக்கு பிரியமாய் இருப்பது, அபிஷேகத்தை பெற்றுக்கொள்வது. அபிஷேகம் என்றால் கர்த்தருடைய உறவுல இருக்கக்கூடிய அந்த வல்லமை. ஏன்னா நம்ம இந்த நாட்கள் அபிஷேகம், ஆவி இதெல்லாம் சொல்லி சொல்லி அது என்னமோ ஒரு பெரிய ஒரு வேற கிரகம் மாதிரி அதை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா அதையே போட்டு முன்வைத்து சில பேர் போகிற நாளில். ஆனா உண்மை என்ன? நான் கர்த்தரோடு இசைந்திருப்பதற்குரிய அவ்வளவு காரியங்களும் அவரை விட்டு நான் பிரியாதபடிக்கு கர்த்தரையே நோக்கி நான் ஜெபிப்பேன். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அவர் என்னை தேற்றி ஆற்றி காப்பாற்ற வல்லமை உடையவர். ஆகையால் அவர் கட்டளை கற்பனைக்குள் நான் இருப்பேன். அதன் நிமித்தம் நாம் பெற்றுக்கொண்டு வருகிற அபிஷேகம், அதன் நிமித்தம் வழிநடத்தக்கூடிய அக்னியின் அபிஷேகம்னு சொல்லப்படுகிறது. இந்த மாதிரி அவருடைய அபிஷேகம்னு சொன்னா ஒரு தவறான காரியத்துக்குள்ள என்னை இழுத்து விடாதபடிக்கு, தவறான ஒரு கூட்டத்துக்குள்ள என்னை கொண்டு போய் விடாதபடிக்கு, என் குழந்தைகளை என் பிள்ளைகளை தவறான ஒரு ஆளுகைக்கு கொண்டு போகாதபடிக்கு அவைகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு காரியம்தான் அபிஷேகத்தின் ஒரு காரணமாக காரியமாக இருக்கிறது. அவ்வேற்பட்ட அந்த ஞானத்தை, எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது, எது என் தேவனுக்கு பிரியம் எது பிரியமில்லை என்றதை ஆராய்ந்து பார்த்து செய்யக்கூடிய ஒரு ஞானம். நம்ம ஞானம்னா அறிவா பேசுறது அதல்ல. அப்ப தேவனுடைய காரியத்தை பெற்றுக்கொள்வது, கர்த்தருடைய கரத்தில் இருப்பது, அதுதான் தேவ ஞானம். அது இந்த ஆரோக்கியமான உபதேசத்தில் என்ன செய்தான், நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அல்லேலூயா. பாருங்க, ஒரு வசனம் எவ்வளவு காரியத்தை நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறது, எவ்வளவு திறனை நம்மளுக்கு வளர்த்து கொடுக்கிறது. அதை பார்ப்போமானால் அடுத்த பாருங்க, மூன்றாவது வசனத்திலே முதலாவது பார்த்தோம் ஆரோக்கியமானது, ஆரோக்கியமான உபதேசம். அடுத்து பொறுக்க மனதில்லாமல் செவி தின உள்ளவர்களாகி. ரெண்டாவது காரியமாக என்னது? செவி தின உள்ளவர்களாகி. இந்த செவி தின உள்ளவர்கள்னா என்ன? ஆவிக்குரிய செவிகள் மந்தமாயிடும், அந்த காது செவிடனாகிவிடும். அதுதான் செவித்தின உள்ளவர்கள். எப்படி என்று நாம் பார்ப்போமானால், உலகத்துக்குள்ளாக ஒரு வசனத்தை படிக்க கேட்கலாம். ஒன்று யோவான் நான்கு ஐந்து.
அவர்கள் உலகத்துக்குரியவர்கள், ஆகையால் உலகத்துக்குரியவைகளை பேசுகிறார்கள், உலகமும் அவர்களுக்கு செவி கொடுக்கும்.
பாத்தீங்களா? அப்ப சில பிரசங்கிகள் சில உபதேசங்களை நாம் விரும்புகிறோம். ஏனென்றால் உலகத்துக்கு ஒத்ததா இருக்கிறது, எனக்கு என் செவித்தினத்துக்கு நல்லா இருக்கு, கேட்கறதுக்கு சுவையா இருக்கு, அது நல்ல எனக்கு பலனுள்ளதா இருக்கு, ஆரோக்கியத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அதை பார்க்கிறோம். ஆனா இவர்களுடைய சத்தியமானது, அதே பாருங்க ஆறாவது வசனம்,
நாங்கள் தேவனால் உண்டானவர்கள், தேவனை அறிந்தவன் எங்களுக்கு செவி கொடுக்கிறான்.
யார் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறார்களாம்? தேவனை அறிந்தவர்கள். அல்லேலூயா. கர்த்தர் யார் என்று அறிந்தவர்கள். தேவாதி தேவன் அண்ட சராசரத்தையும் படைத்தவர் யார்? இந்த வசனங்கள் எதை பேசுகிறது? எல்லா நிருபங்களும் எதை குறித்து பேசுகிறது? எதை முக்கியத்துவப்படுத்தி பேசுகிறது? எண்ணத்தை மையமாக வைத்து பேசுகிறது? நித்திய ஜீவனை அடையும்படியாக அவர் தன் ஜீவனை கொடுத்தாரே, அதை குறித்து பேசுகிறது. மேன்மையான அந்த உபதேசத்தை குறித்து பேசுகிறது. இதை யார் பெற்றுக்கொள்வார்கள்? தேவனை அறிகிற அறிவில் இருக்கக்கூடிய ஜனங்கள் மாத்திரமே இந்த உபதேசத்தை ஏற்றுக்கொள்வார்கள். அதன் பிரகாரம் நடக்க ஆரம்பிப்பார்கள். நீங்க நல்லா தெரிஞ்சுக்கொள்ளணும். எல்லாருமே நம்ம செய்தியை கேட்போம். நிறைய ஜனங்கள் இன்னைக்கு உபதேசத்தை கேட்கிறோம், கேட்டுட்டு அப்படியே போயிடுறாங்க. அதன் அதை கற்றுக்கொள்ள விரும்புறதில்லை. அதுதான் இருக்கிற பிரச்சனையே. தேவ உபதேசத்தை கேட்கிறோம், போகிறோம், ஒரு நிகழ்ச்சியை பார்க்குறோம், நல்லா பாடுறாங்க, பாடலை கேட்குறோம், நல்லா இருக்குது. இன்னைக்கு மேடைகளில் நிறைய லைட்டுகள் குதூகலமாக இருக்குது, பார்க்க அருமையாக இருக்குது, ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது, சில சில காரியங்கள் என்னை ஊக்குவிக்குது, சூப்பர் அப்படின்னு சொல்லி கைத்தட்டி போயிடுறோம்.
இது ஒரு வகை. இன்னொருவர்கள் தேவ வசனத்தை ஆர்வமா கேட்கிறாங்க, என்ன இன்னைக்கு பேச போறார் ஆண்டவர்னு கேட்டுட்டு போயிடுறோம். ஆனா அதை கற்றுக்கொள்வதற்கு மனதில்லாதவர்களா இருக்காங்களாம், இந்த செகண்டரி லெவல் பீப்புள். அதான் இங்க சொல்றாரு, இவங்க இப்படியே கேட்க முடியாம தேவ வசனத்தை இந்த ஆரோக்கியமான உபதேசத்தை கேட்க தங்களை, வசனம் சொல்லுகிறது, அதை கேட்க மனதில்லாதவர்களாகி அந்த இடத்தை விட்டே போயிடுறாங்களாம். இப்படி போகும் பொழுது என்ன ஆயிருதுன்னு சொன்னா, அவர்கள் எங்கு போகிறார்கள்னு சொன்னா உலகத்துக்குள்ளே போய் விடுவார்கள், உலக காரியத்துக்குள்ளே. அதாவது கர்த்தர் இருக்கிறாரு, சபைக்கு வந்து போய் எல்லாம் போவோம், ஆனா அவருக்குள்ளே இல்லை. அது வஞ்சிக்கிறாவி. வஞ்சிக்கிறாவின்னா என்னன்னா, நான் இயேசு நேசிக்கிறேன், இயேசு தான் எல்லாமேன்னு சொல்லும், ஆனா அவர் என்னோட இருக்கிறாரான்னு பார்த்தா இருக்க இருக்க மாட்டார். அப்ப அதுதான் வஞ்சிக்கிறதனம்னு சொல்லப்படுகிறது. அப்ப இப்படியான காரியத்துக்குள்ளே ஜனங்கள் விழுந்து கிடக்கிறவர்களை இந்த ஆரோக்கியமான உபதேசம் தட்டி தூக்குகிறது என்று பவுல் சொல்லுகிறார். அல்லேலூயா. விடுதலை ஆக்குறது. எனக்கே அறியாது என் என்னுடைய ரத்தத்துக்குள்ள என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தா தான் தெரியும். அப்ப இவைகளை சரி செய்கிற அவருடைய வார்த்தை இந்த ஆரோக்கியமான உபதேசம். அப்ப இந்த உலகத்தின் காரியத்துக்குள்ளே தலை சாய்ப்போமானால் இந்த நித்திய ஜீவன் என்பதை நாம் பெற்றுக்கொள்வதற்கு இது தடையாக இருக்கிறது. இந்த ஆரோக்கியத்தின் உபதேசத்தை கேட்டு அதை கற்றுக்கொண்டு கையாளும் பொழுது இந்த சத்திய வார்த்தையானது நம்மளை ஜீவனுக்குள்ளே கொண்டு வருகிறது, நித்திய ஜீவனுக்கு ஏற்றதாய் அது நடத்துகிறது.